மாவட்டம் குத்தாலம் அருகே கந்தமங்கலம் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண் பிரசாத் வழங்க கேட்கலாம். அருண் பிரசாத், இந்த ஆய்வில் மத்திய குழுவினர் அளித்த விளக்கங்கள் என்ன, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் பி கே சிங் தலைமையிலான மத்திய குழுவினர் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பு ஆண்டில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ஹெக்டேர் குறுவை நெல் பயிரிடப்பட்டிருந்த நிலையில் இதில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஹெக்டேர் அறுவடை முடிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஓரு ஹெக்டேர் பரப்பளவில் மட்டுமே அறுவடை எஞ்சியுள்ளது. மாவட்டம் முழுவதும் நூத்தி நாற்பத்தி நான்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு அதில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு மெட்ரிக் டன் நெல் பாதுகாப்பாக நகர்வு செய்யப்பட்டுள்ளது. தற்போது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருப்பில் உள்ள பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மெட்ரிக் டன் நெல் பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டு நகர்வு செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே தமிழகத்தில் கடந்த வாரத்தில் பெய்த மழை காரணமாக பல்வேறு இடங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதவீதம் வரை உயர்ந்துள்ளதாகவும் ஈரப்பதம் தளர்வு அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனை அடுத்து ஈரப்பதம் தளர்வு குறித்த தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மத்திய குழுவினர் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கந்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் பி கே சிங் தலைமையிலான மத்திய குழுவினர் தற்போது நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளிடம் அவர்கள் நேரடியாக குறைகளை கேட்டறிந்தனர். மேலும் இந்த ஆய்வில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மேலாண்மை இயக்குநர் அண்ணாதுரை மற்றும் மயிலாடுதுறை எம்பி சுதா மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உட்பட பலர் உடன் இருந்தனர். மேலும் மயிலாடுதுறை தாலுகாவில் உள்ள சிழாய், சீர்காழி தாலுகாவில் உள்ள பழையபாளையம், தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள ஆக்கூர் ஆகிய கிராமங்களில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலும் மத்திய குழுவினர் அடுத்தடுத்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி அருண் பிரசாத்.